இனிமே ஆசிரியர்கள் வந்து ஸ்கூல்ல ஒர்க்கு கண்டினியூ பண்ணும் அப்படின்னாலும் ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு நினைச்சா ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து கட்டாயமா பாஸ் பண்ணியிருக்கணுமா. இந்த தேர்வை எழுத விருப்பம் இல்லாத ஆசிரியர்கள் வந்து உடனே ராஜினாமா பண்ணிட்டு ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறமா கிடைக்கக்கூடிய சலுகைகளையும் வாங்கிட்டு கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் எழுதி கொடுத்துட்டு போலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து ஒரு அதிரடியான தீர்ப்பு வந்து கொடுத்திருக்காங்க. இதனால தமிழகத்துல 85,000 ஆசிரியர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தின முழு வீடியோ தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to the K TV, நான் உங்கள் பவானி ஸ்ரீ. உச்சநீதிமன்றம் வந்து ஒரு அதிரடியான தீர்ப்பு வந்து கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இனிமே ஆசிரியர்கள் ஃபர்ஸ்ட்ல இருந்து 8th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னாலும் ஸ்பெஷல் ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்கன்னா டெட் அப்படின்னு சொல்லக்கூடிய டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்கணுமா. இதுக்கு இன்னொரு சலுகையும் வந்து கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா, இப்போல இருந்து 5 வருஷத்துக்குள்ள ரிட்டையர் ஆகக்கூடிய ஆசிரியர்கள் வந்து இந்த tet exam எழுதணுன்ற அவசியம் இல்லையா. ஆனா 5 வருஷத்துக்கு மேலையும் இந்த ஆசிரியர் பணியில இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா வந்து இந்த tet exam எழுதணுமா. அப்படி எழுத விருப்பம் இல்லாதவங்க உடனே ராஜினாமா பண்ணிட்டு இல்லாட்டி கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாம்ல ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து தலையிட்டு லிபரலா விடலாமா விடக்கூடாதா அப்படின்றத விசாரிக்கிறதுக்காக உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தோட இந்த அதிரடி தீர்ப்புக்கு பின்னாடி இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, பின்லாந்து மாதிரி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நாடுகள்ல பின்பற்றக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டம் மாதிரி இங்கேயும் கொண்டு வர்றதுக்காக தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கல்வி பத்தி பேசுறோம் அப்படின்னாலே அதுல ஃபர்ஸ்ட் இடங்கள்ல இந்த பின்லாந்து வந்து வந்துரும். அதுக்கான மெயின் ரீசனா என்ன இருக்கு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டம் தான். பின்லாந்துல வந்து பினிஷ் எஜுகேஷன் சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்ணப்படுது. நம்ம ஊர்ல வந்து ஒரு குழந்தை பிறந்து 2 வயசு ஆனோடனே கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருவோம். ஆனா அங்க எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, அங்க ஸ்கூல் ஸ்டார்ட் பண்றதே வந்து 7 வயசுலதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம், 16 வயசுல வந்து முடிஞ்சிருமா. ஆனா இங்க அப்படி கிடையாது, 2 வயசுலயே வந்து நம்ம குழந்தைங்களை ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருவோம். நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி அங்கேயும் ப்ரீகேஜி எல்கேஜி எல்லாம் இருக்கு. ஆனா 7 வயசுக்கு முன்னாடி வரைக்கும் கலைகளை வளர்க்கறதுக்கான விஷயங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்களாம். பாட்டு, சிங்கிங் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து அங்க சொல்லிக் கொடுப்பாங்களாம். அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களுமே வந்து இந்த மாதிரியான கலைகள் எல்லாம் கத்துட்டு தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுப்பாங்களாம். நம்ம நாட்டுல ஆங்கில வழி கல்வி முறையில சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா பின்லாந்து மாதிரியான நாடுகளோட எஜுகேஷன் சிஸ்டம்ல அவங்களோட தாய்மொழியில தான் வந்து சொல்லி கொடுக்குறாங்களாம். அப்பதான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட தாய்மொழியிலேயே வந்து எல்லாமே கத்துக்கிறப்போ அவங்களுக்கு டவுட்ஸ் எதுவும் இருந்தா கூட அவங்க வந்து ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் தாய்மொழியில எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்களாம். நம்ம ஊர்ல எப்படி வந்து IAS exam வந்து எவ்வளவு டஃபோ அதே மாதிரி தான் அந்த பின்லாண்ட்லயுமே வந்து டீச்சர் எக்ஸாம்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குமா. அந்த பொசிஷனுக்கு அந்த டீச்சர் செட் ஆனாங்கன்னா மட்டும்தான் அவங்கள வந்து அந்த பொசிஷனுக்கே வந்து செலக்ட் பண்ணுவாங்களாம். 7 வயசுல ஸ்டார்ட் பண்ணி 16 வயசுல வந்து அங்க கல்வி வந்து முடிஞ்சிருமா. கடைசி 2 வருஷங்கள்ல வந்து அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வேற ஏதாச்சும் லாங்குவேஜ் கத்துக்கணும் ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு எது விருப்பமா இருக்கோ அதை அவங்க கத்துக்கலாமா. இந்த இடத்துல வந்து பெற்றோர்களோட மனநிலையுமே வந்து நம்ம நாட்டுல மாற வேண்டியது இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கம்மியான மார்க் வாங்கினா அப்படின்னா அவன் நல்ல மார்க் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரண்ட்ஸ் திட்டுறதை நம்ம பார்த்துட்டு வரோம். ஆனா பின்லாந்து மாதிரியான நாடுகள்ல வந்து அவங்க கலைகளை கத்துக்கிட்டு அதுல யார் வந்து பிரில்லியண்டா இருக்காங்களோ அவங்கதான் வந்து நல்ல ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து பாக்குறாங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டம் மாதிரி இங்கேயும் வந்துச்சு அப்படின்னா எதிர்காலத்துல வரக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப நல்லதா அமையும். உச்சநீதிமன்றம் கொடுத்த டெட் எக்ஸாமோட தீர்ப்பால தமிழகத்துல 85,000 ஆசிரியர்களோட வேலைக்கு வந்து மிகப்பெரிய சிக்கல் வந்திருக்கான். என்ன சொல்றாங்க அப்படின்னா 2021க்கு அப்புறமா ஜாயின் பண்ண 20,000 ஆசிரியர்களோட ஒர்க்குக்கு வந்து எந்த பாதிப்புமே இல்லை. ஏன்னா அவங்க வந்து tet exam எழுதிதான் உள்ள வந்திருக்காங்களா. இது மட்டும் இல்லாம இப்ப இருந்து 5 வருஷத்துக்குள்ள ரிட்டையர் ஆகுறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா, அவங்க வந்து தாராளமா இந்த பதவி வந்து தொடரலாமா. ஆனா 2011க்கு முன்னாடி வந்து யார் ஜாயின் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே வந்து tet exam எழுதாம தான் உள்ள வந்திருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பா tet exam கண்டிப்பா எழுதணுமா, இல்லாட்டி அவங்க வேலையை வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இதனாலேயே பள்ளி கல்வித்துறையில ஒரு அவசரமான ஆலோசனை கூட்டம் நடத்தி தமிழ்நாட்டுல ஒரு ஸ்பெஷலான tet exam வைக்கலாமா, இதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆலோசனை நடந்திருக்கான். ஆசிரியர் சங்கங்களோட தலைவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த டெட் எக்ஸாம்னால ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. 2 வருஷத்துக்குள்ள tet exam முடிக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து சரியான விஷயம் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால தமிழக அரசு வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு அவங்க கோரிக்கையும் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த தீர்ப்பை எதிர்த்து நாங்க மேல்முறையீடு பண்றதுக்கு ரெடியா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் சங்கங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுல நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸே போயிட்டு ஸ்கூலுக்கு போய் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க பயம் இல்லாம. ஆசிரியர்களுக்கு tet exam எழுதுறதுல பயம் இருக்கா அப்படின்றத நம்ம யோசிக்க வைக்கிது அவங்க மேல்முறையீடு பண்ணியிருக்கிறது. கல்வி அப்படின்றது ஒரு நாட்டோட முன்னேற்றத்துக்கு ஒரு மிக முக்கியமா அமையுது அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதனால வெளிநாடுகள்ல எப்படி வந்து எஜுகேஷன் சிஸ்டம் ஃபாலோ பண்றாங்களோ அதே மாதிரியான எஜுகேஷன் சிஸ்டம் நம்ம இந்தியாவிலையும் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அது இனி எதிர்காலத்துல வரக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்பவே நல்லதா அமையும். அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டுல ரொம்ப சீக்கிரமாவே குழந்தைங்களை கொண்டு ஸ்கூல்ல சேர்த்துறோம். அதுவுமே வந்து அவங்களோட எதிர்காலத்தை பாதிக்கிற விதமா தான் இருக்கு. அதையுமே வந்து நம்ம கருத்துல கொண்டு ஸ்டாப் பண்ணணும். மார்க் வைஸ் எக்ஸாம் வைக்காம கிரேட் வைஸ் வச்சோம் அப்படின்னா அதுவுமே வந்து குழந்தைகளோட வளர்ச்சிக்கு முக்கியமான ஒண்ணா இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம நாட்டுல ஒரு மாணவன் பிசிக்ஸ் எக்ஸாமுக்கு படிக்கிறான் அப்படின்னா அதுல என்ன இருக்கோ அதை அப்படியே அவன் மக்கப் பண்ணிட்டு போய் எக்ஸாம்ல எழுதி மார்க் வாங்குவான். இதே நம்ம பின்லாந்து மாதிரியான நாடுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மாணவன் அதுல என்ன போட்டிருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து அதை பிராக்டிக்கலா பண்ணி பார்ப்பான். ஸோ அந்த பிராக்டிக்கலா பண்ணி பார்க்குறப்போ அதுல இருந்து வேற என்ன டெவலப் பண்ணலாம், புதுசா கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத அவன் யோசிப்பான். இதுதான் வந்து நம்ம நாட்டுக்கும் பின்லாந்து மாதிரியான நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டமோட டிஃபரன்ஸ். உச்சநீதிமன்றத்தோட இந்த ஆசிரியர்களுக்கான எக்ஸாம் தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இன்னொரு தொகுப்புடன் சந்திக்கின்றேன். நன்றி.